இந்த மூன்று மாத காலம் நான் வெளி வெளியே படிக்க சென்றிருந்த பொழுது பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் பாலிட்டிக்ஸ் வந்துட்டாரு ஒரு ஆக்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார் இன்னைக்கு வந்தீங்கன்னா பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற முதல் கேள்வியும் சினிமாவை சுத்தி தான் இருக்கு முதல் கேள்வி சென்னை விமான நிலையத்துல முதல் கேள்வி நம்முடைய கோயம்புத்தூர் விமான நிலையத்துல நம்முடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி இவங்க அரசியல் எப்படி பாக்குறீங்க அவங்க எலிவேஷன் எப்படி பாக்குறீங்க ஆனா எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் காமன் மேனுக்கு அதனால ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது காமன் மேனுக்கு ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்கான் காமன் மேனுக்கு ரெவல்யூஷனரியா ஒரு அரசியல் கொண்டு வந்திருக்காங்களா இல்லை நான் யாரையும் குற்ற சுமத்தலை நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வரவேற்கிற வரணும் ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர் பெரும் அன்பை பெற்றிருக்கக்கூடிய நடிகர் நிறைய பேர் அவருடைய படத்தை ரசிச்சு பாக்குறாங்க அரசியல் பரிமாணம் வேறு அரசியல் என்பது முழுமையான ஒரு வேறு களம் ஆனா வருட்டும் களமாடட்டும் பார்ப்போம் அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய எலிவேஷன் என்ன சொல்றேன் பல இடத்துல கிரிட்டிசைஸ் பண்ணல எலிவேஷன் என்ன சொல்றேன்னா இது ஒரு விதமான அரசியலை முன்னெடுக்கிறேன் அது மக்கள் பார்க்கிறாங்க ஏன்னா அவங்க கட்சி யாரையை கொண்டு வர வேணும் அவங்களுக்கு உரிமை இருக்கு ஏன்னா இந்த மேடையில் முழுமையாக அரசியல் பேசினா அது தவறா போயிருக்கு இன்னைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியல் நம்ம பேசல நம்ம பேசுறது இல்லை ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நாடு என்னை காப்பர் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்தில் அது வந்திருக்கு ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க யார் நடத்துறாங்க விடுங்க யாரோ எக்ஸ் ஒய்சி அதை நடத்திட்டு இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பற வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது அப்ப ஜியோ பாலிடிக்ஸ்ல இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை சர்வதேச அரசியல் ஏற்படும் அப்படிங்கறத ஒரு காமன் மேன் சோ கால்டு மிடில் கிளாஸ் நம்ம சொல்றவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வச்செல்லாம் நீ அரசியலே பண்ண முடியாது பண்ண முடியாது இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு இது போட்டா எதிர்ப்பு அது போட்டா எதிர்ப்பு இப்படி தான் போகுதோ தவிர அது ஆக்கப்பூர்வமான முறையில மக்கள் முன்னாடி வச்சு இதுல பத்து சரி இருக்கு அஞ்சு தப்பு இருக்கு உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்கிற அரசியல் நம்ம கிட்ட இல்லைங்க டங்ஸ்டன் மதுரையில எடுத்தா கண்டிப்பாக பத்து பிரச்சனைகள் அது இருக்கு இல்லைன்னு அதை சொல்லவே முடியலைங்க கண்டிப்பா இருக்கு மக்கள் வெளியே போகணும் அந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்கள் டங்ஸ்டர் எடுக்கணும் ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும் கண்டிப்பாக அதில் நல்லதும் இருக்கு ஏன்னா நம்ம யாரு மேலே டிபெண்ட் ஆகாமல் இருக்கும் இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது நல்லது இருக்கு கெட்டது இருக்கு மக்கள் நீங்கள் முடிவு பண்ணுங்க கிராமத்தில் ஒரு கமிட்டி போட்டு முறைப்படி எடுத்து சொல்லுங்க அதன் பிறகு கிராம சபையை கூப்பிட்டுங்க அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது இதுல பிரச்சனை ஆனாலும் இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது சுகாதாரம் சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாளுறாங்க மத்திய அரசு அதிகாரிகள் நீங்க வந்து சொல்லுங்க கிராம சபையில வந்து எங்கிட்ட சொல்லுங்க என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அதனால அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் ஒரு சொல்லுங்க இதெல்லாம் கிடையாதுங்க ஒரே வார்த்தை எதிர்ப்பு அல்லது ஒரே வார்த்தை ஆதரவு இந்த அரசியல் என்பது எப்ப மாறும் என்றால் மிடில் கிளாஸ் சோக்கால் மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உங்களுடைய குரலை நீங்க உயர்த்தி கேட்கணும் இந்த அரசியல் எனக்கு லாபம் என்ன எனக்கு நஷ்டம் என்ன அது கேட்காத வரைக்கும் இதே மாதிரி எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியல் மட்டும் அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி நாங்க இந்த டங்ஸ்டனுக்காக டெண்டர் கொண்டு வந்தோம் மாநில அரசு கிட்ட கருத்து கேட்டோம் மாநில அரசு கருத்து சொன்னாங்க ஆனா எங்கேயும் மாநில அரசு எதிர்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தல இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அது பயோடைவர்சிட்டி ஹாட் ஸ்பாட்னு மட்டும்தான் சொன்னாங்க டெண்டர் போட்டாச்சு ஒரு நிறுவனம் எடுத்தாச்சு ஹிந்துஸ்தான் ஒரு ஜிங்க் எடுத்தாச்சு நவம்பர்ல பத்து மாதம் கழித்து தமிழக அரசு எதிர்ப்பு சொல்லாம பத்து மாதம் கழித்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க இதை தாங்க நாங்கள் எதிர்க்கிறோம் இதை தான் எதிர்க்குறோம் இதை தான் எதிர்க்குறோம்